உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளதா? காலையில் இரண்டு பிரியாணி இலைகளை வேக வைத்து தேநீர் போல குடிக்கவும். இது நரம்புகளில் தேங்கிய கொழுப்பை நீக்கி இதயத்தை வலுப்படுத்தி மாரடைப்பு அபாயத்தை குறைக்கும். எலும்புகளை வலிமைப்படுத்த சில முக்கிய குறிப்புகள் இதோ. எலும்புகளை வலுப்படுத்த பால், தயிர், சீஸ் போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். வைட்டமின் டி எலும்புகளால் கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. அதற்காக தினமும் காலையில் சிறிது நேரம் சூரிய ஒளியில் இருங்கள். இரவு தாமதமாக தூங்குவதால் ஏற்படும் விளைவுகள்: உடல் எடை அதிகரிப்பு மற்றும் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து உடல் அழற்சி ஏற்படும். முகப்பரு, முடி உதிர்தல் மற்றும் விரைவான முதுமை ஏற்படும். இதனை தடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறை வாழ்வதற்கு இரவு பத்து மணிக்கு தூங்கி காலை ஆறு மணிக்கு எழுவது நல்லது. கண் பார்வை நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டே போகிறதா? தினமும் தேனுடன் உலர் திராட்சை சாப்பிடுங்கள். உங்கள் கண்கள் பிரகாசிக்கும், பார்வை கூர்மையாகும், கண்ணாடி அணிவதிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். இப்படி செய்வதன் மூலம் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியுமா? தினமும் உணவுக்கு பிறகு இரண்டு வாழைப்பழங்கள் சாப்பிட்டால் அது உணவை நன்றாக ஜீரணிக்க உதவுவதோடு வலிமையையும் அதிகரிக்கும். இது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு விந்தணுக்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கும். வயிற்று பிரச்சனை, வயிற்றுப்போக்கு மற்றும் பலவீனத்தால் அடிக்கடி அவதிப்படுகிறீர்களா? ஒரு தேக்கரண்டி ஓமத்தை தண்ணீரில் கொதிக்க வைத்து கஷாயம் தயாரித்து வெது வெதுப்பாக குடிக்கவும். வயிறு வலுப்பெறும், வயிற்றுப்போக்கு நிற்கும் மற்றும் செரிமானம் சரியாகிவிடும். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை தடுக்க இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இதற்கான எளிய உணவு முறைகள்: சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ள உணவுகளான முழு தானியங்கள், சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவற்றை அதிகம் சாப்பிடவும். நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் கீரைகளை உணவில் சேர்க்கவும். காபி, டீ மற்றும் ஆல்கஹால் குடிப்பதை குறைக்கவும். இரவு நேரத்தில் அதிக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். வெந்தயம் மற்றும் துளசி போன்ற பொருட்களை உணவில் சேர்ப்பது நன்மை தரும். எந்த பானங்களை குடித்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம் என்று தெரியுமா? பீட்ரூட் சாறு, தக்காளி சாறு, மாதுளை சாறு, சீரக தண்ணீர், செம்பருத்தி டீ, இளநீர் மற்றும் எலுமிச்சை சாறு ஆகிய பானங்களுக்கு இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை உள்ளது. இந்த பானங்களை அருந்தும் போது சர்க்கரை மற்றும் உப்பு சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவும். காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பதால் ஏற்படும் ஐந்து முக்கிய நன்மைகள். வெந்நீர் நமது உள் உறுப்புகளை ஆழமாக சுத்தம் செய்து குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவுகிறது. மேலும் நீர்ச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் தலைவலியை நீக்கும். செரிமான மண்டலத்தை சீராக இயங்கச் செய்கிறது. குறிப்பாக வெந்நீர் உடலுக்குள் இருந்து நச்சுக்களை வெளியேற்றுவதால் சருமம் ஆரோக்கியமாகி பொலிவு பெறுகிறது.